சாலையை படியுங்கள் நூற்றி எழுபத்தி நான்கு. தூக்க கலக்கத்துடன் வாகனம் ஓட்டுவது. தூக்க கலக்கத்துடன் வாகனம் இயக்குவது என்பது உடல் மற்றும் மனம் இரண்டும் சோர்வடைந்த நிலையில் வாகனம் ஓட்டுவதை குறிக்கிறது. இது இந்திய சாலைகளில் மிக ஆபத்தான விபத்து காரணிகளில் ஒன்றாகும். தூக்கமின்றி வாகனம் ஓட்டுதல் என்பது எச்சரிக்கை உணர்வும் விழிப்புணர்வும் இன்றி ஆபத்தான நிலையில் வாகனத்தை ஓட்டுவதாகும். இது குடிபோதையில் வாகனத்தை ஓட்டுவதைப் போலவே பாதிப்பினை ஏற்படுத்தும். இதனால் எதிர்வினை ஆற்றுவது, முடிவெடுப்பதில் குறைபாடு மற்றும் கைகள், கால்கள், பார்வை ஆகியவை ஒருங்கிணைந்து செயல்படுவதில் குறைபாடு ஆகியவை ஏற்படும். தூக்கமின்றி வாகனம் ஓட்டுவதற்கான அறிகுறிகள்: அடிக்கடி கொட்டாவி விடுதல் அல்லது கண் சிமிட்டுதல், உங்கள் கண்களை திறந்து வைத்திருப்பதில் அல்லது தலையை உயர்த்துவதில் சிரமம் மற்றும் தலை அசைத்தல், சாலை அடையாளங்கள் அல்லது திருப்பங்களை தவறவிடுதல், உங்கள் வேகத்தை பராமரிப்பதில் சிரமம், உங்கள் பாதையிலிருந்து வெளியேறுதல், ரம்பிள் ஸ்ட்ரிப்பில் மோதிய பிறகு உணர்தல், கடைசியாக ஓட்டிய சில மைல்களை நினைவில் வைத்துக் கொள்ள முடியாமை. சாலை பாதுகாப்பு ஆய்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி முதல் ஜூன் மாதங்களில் தேசிய நெடுஞ்சாலைகளில் இருபத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் நிகழ்ந்துள்ளதாக காட்டுகின்றன. இதில் முக்கியமான பகுதி ஓட்டுநர் சோர்வு அல்லது கவனச்சிதறலால் நிகழ்ந்தவை.
விபத்து புள்ளிவிவரங்கள் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தைந்து எய்ம்ஸ் ரிஷிகேஷ் ஆய்வின்படி இருபத்தொன்று சதவீத விபத்துகள் நேரடியாக ஓட்டுநர்கள் தூங்கிவிட்டதால் அல்லது தூக்கக் கோளாறுகளால் ஏற்பட்டுள்ளன.
தூக்க கலக்கத்தை தவிர்க்கும் வழிகள்: ஓட்டுவதற்கு முன் போதுமான ஓய்வு எடுக்க வேண்டும். குறைந்தது ஏழு முதல் எட்டு மணி நேர நித்திரை அவசியம். கடினமான வேலைகள் பார்த்து முடித்த பின் மிகுந்த சோர்வுடன் வாகனம் ஓட்டக்கூடாது. நீண்ட பயணங்களில் இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை வாகனத்தை நிறுத்தி ஓய்வு எடுக்கவும். தண்ணீர், பழங்கள், காஃபி போன்றவை உடலை விழிப்புடன் வைத்திருக்க உதவும். நீண்ட நேர பயணங்களில் புது காற்று உட்புக வரும் வகையில் வைத்து ஓட்ட வேண்டும். நீண்ட இரவு பயணங்களில் குழுவாக பயணிப்பது சிறந்தது. நீண்ட நேரம் தூங்கி எழுந்த உடனே தூக்க கலக்கத்துடன் வாகனத்தை இயக்கக்கூடாது. இரவு நேர பயணங்களில் அடிக்கடி அல்லது தேவைப்படும் போதெல்லாம் வாகனத்தை நிறுத்தி கண்டிப்பாக ஓய்வெடுத்து தெளிவான நிலையில் இருக்கிறோம் என்பதற்கு பிறகுதான் வாகனத்தை இயக்க வேண்டும்.